நல்ல இயற்கை எழிலோட நமக்குன்னு சொந்தமா ஒரு வீடோ ஒரு இடமோ இருந்தா அதுதாங்க சொர்க்கம். அப்படி ஒரு இடம் நம்ம திருச்செங்கோடு குமரமங்கலம் பக்கத்துல எலிமெண்ட் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் 500 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்கிறது தான் நம்ம V5 கேபிட்டலோட Royal Square gated community villa flats. அப்படி இங்க என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? உங்களோட சேஃப்டிக்காக என்ட்ரன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டான ஆர்ச் கேட் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. அதோட சிசிடிவி அண்ட் செக்யூரிட்டி, டிரைனேஜ்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. வீட்டுக்கு வீடு தனித்தனி பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்திருக்காங்க. அதோட பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டிஸ்மே இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, 30 அடி 33 அடி தார் சாலை, EB and solar street லைட்மே அமைச்சிருக்கோம். கூடவே ஒவ்வொரு 10 அடிக்கும் ட்ரீ பிளான்டேஷனுமே பிளான் பண்ணிருக்காங்க. சைட்டை சுத்தியும் சேஃப்டிக்காக வந்து காம்பவுண்ட்மே வந்து அமைச்சு கொடுத்திருக்காங்க. அதோட உங்க வீட்டு குட்டீஸ்க்காகவே சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியாவும் இங்க இருக்கு. முக்கியமா ராயல் கேட்டட் கம்யூனிட்டி DTCP and அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனை. விவேகானந்தா மெடிக்கல் காலேஜுக்கு பேக் சைட்லயே தான் நம்மளோட சைட் வந்து லொகேட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம சங்ககிரி அண்ட் சேலம் ரிங் ரோடுமே வந்து நம்மளோட சைட்டுக்கு ரொம்பவுமே பக்கத்துலயே அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 13 ஏக்கர்ல இப்போ ஃபேஸ் 1 75 பிளாட்ஸ் 50% வேலைப்பாடுகளோட ரெடி ஆயிருச்சு. 100% வேலைப்பாடுகள் முடிஞ்சதும் உங்க பட்ஜெட்ல இந்த வீட்டு மனை கிடைக்குமா அப்படின்றது டவுட் தான். சோ சீக்கிரமே ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரமே ஃபேஸ் 2 ரெடி பண்ண போறாங்க. V5 கேபிட்டலோட ராயல் ஸ்கொயர்ல மொத்தம் 350 பிளாட்ஸ் இருக்க மாதிரி மினி சிட்டியாவே மாறப்போகுது. இப்படி ஒரு பொல்யூஷனே இல்லாத இயற்கை சூழல வீட்டு மனை வாங்க V5 கேபிட்டல்ஸோட ராயல் ஸ்கொயரை சூஸ் பண்ணுங்க. முக்கியமா ப்ரீ புக் பண்றவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். உங்க வாழ்க்கையின் சிறந்த முதலீட்டுக்கு ராயல் ஸ்கொயர் கேட்டட் கம்யூனிட்டியை தேர்வு செய்யுங்க.